இன்றைய காலகட்டத்தில் முப்பத்தைந்து நாற்பது வயதை கடந்த நம்மில் பலருக்கு வந்துட்டு கால் பாதங்களில் உணர்ச்சியின்மை, காலில் மதமதப்பு, கால் எரிச்சல், கால் காந்தல் இந்த மாதிரியான உணர்வுகள் வருது. நம்ம சர்க்கரை வியாதியாக இருக்குமோன்னு நினச்சிட்டு ஒரு பிளட் டெஸ்ட் பார்த்தோம்னா பிளட் சுகர் லெவல் நார்மலாக இருக்குது. அப்போ இதற்கான மூல காரணத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா ஆன்டி நியூரிட்டிக் விட்டமின் டிஃபிஷியன்சி, அதாவது பி ஒன் தைமின் டிஃபிஷியன்சி. இந்த தைமின் வந்து அதிகமாக வந்து நம்ம சாப்பிடக்கூடிய தானிய வகைகள், மில்லட்ஸ்னு சொல்லக்கூடிய சிறுதானிய வகைகளை தான் அதிகமாக இருக்குது. இது அதிகமாக இன்றைய காலகட்டத்தில் நம்ம மாவாத்தான் சாப்பிட்றோம், இல்லைன்னா வந்துட்டு பாலிஸ்டு பண்ணி பட்டை தீட்டப்பட்டதாக சாப்பிட்றதுனால சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கிறதில்ல. குறிப்பாக வந்து இந்த விட்டமின்ஸ் வந்துட்டு வாட்டர் சால்பிள் விட்டமின்ஸ். இந்த வாட்டர் சால்பிள் விட்டமின்ஸ் வந்து உடம்புல தேங்காது, சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதை வந்துட்டு வேர்வையாக, மலமாக, நீராக வெளியேறிடும். அப்போ இந்த தானியத்தை வந்துட்டு நம்ம முழுமையாக கிடைக்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. அதை பின்பற்றி இந்த சத்துக்களை வந்து முழுமையாக நம்ம பெறலாம். அதாவது வந்து இந்த மில்லட்ஸ்னு சொல்லக்கூடிய கேப்பை, கம்பு, குருதவலையோ, இந்த நிலக்கடலை, கொண்டக்கடலை, கோதுமை இது மாதிரியான தானியங்களை பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு அதை பருத்தி துணியில் கட்டி இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணோன்னா முளை கட்டிடும். அந்த முளை கட்டின அந்த ஸ்ப்ரவுட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த த இந்த தானியங்களை வந்து நம்ம சாப்பிடும்போது முழுமையான சத்துக்கள் உடம்புல கிடைக்கும். ஏன் முளை கட்டி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சத்துக்கள் பல மடங்கு அது வந்து கூடிரும். அந்த முளை கட்டும்போது கூடிரும். எளிமையாக உடம்பு ஏற்றுக்கிறோம். நீங்கள் மென்று சாப்பிடும்போது உமிழ்நீர் ஜென்ரேட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இந்த சத்துக்கள் வந்து சீக்கிரம் கிடைக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வெறும் வயிற்றில் காலையில் சிறிதளவு சாப்பிட்டீங்கன்னா மிக நல்லது. இதை சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேற்கொண்டு உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்ட உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேற்கொண்டு எங்கள்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு பல ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா எங்களுடைய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.